கணேசு, கணேசு.
சொல்லுங்க சிங்கம்.
லேடி டாக்டர் தானே வருவாங்க?
லேடி டாக்டர் குத்துனா கீழே மிதிச்சு உனக்கு புத்தி வரல, பேசாம போடு. டாக்டர் இப்ப வந்துருவார்.
May I come in?
வாடா டாக்டர், வாங்க டாக்டர்.
நான் தான் இந்த ஹாஸ்பிடல் சீஃப் டாக்டர்.
வணக்கம் டாக்டர்.
பார்த்த சாரதி, உங்களை பார்க்க போற சாரதி.
நர்ஸு நச்சின்னு இருக்கிறான், முடியலையே.
நீங்க யாரு?
நான் அவரோட ஃப்ரெண்டு.
இவருக்கு என்னாச்சு?
அது ஒண்ணு இல்ல, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
கணேசு வலிக்குதுடா. இவர் ரியாக்ஷனே சரியில்லையே.
என்னாச்சு டாக்டர்?
இத பார்த்தா அடிபட்ட மாதிரி தெரியலையே, யாரோ ரெண்டு பேர் ஏறி நல்லா மிதிச்ச மாதிரி இல்ல இருக்கு.
எப்படி டாக்டர் பக்கத்துல இருந்து பார்த்தா மாதிரியே சொல்றீங்க?
ஓ, அதான் உண்மையா? ஆனா என்ன ஆச்சுன்னா, மிதிச்சவங்க கொஞ்சம் கருணை காட்டி வயத்துக்கு மேல மிதிச்சிருக்கலாம், வயத்துக்கு கீழே மிதிச்சிட்டாங்க. அது என்ன பிரச்சனைன்னா, கோழி மிதிச்சு குஞ்சு சாகுமா?
சாகாதே சாகாதே.
ஐயோ, இப்ப என்ன டாக்டர் பண்றது?
இதே மாதிரி நாலு பாவாடை வாங்கி தரேன் கட்டிக்க.
ஐயோ,
என் சிங்கத்தை பத்தி இப்படி எல்லாம் பேசாதீங்க.
இனிமே சிங்கம் இல்ல, புலி.
புலியா?
புலி.
ஐயோ டாக்டர்.
பேருக்கு தான் பெரிய டாக்டர், ஒழுங்கா ஒரு வெங்காயம் வெட்ட தெரியுதா உங்களுக்கு?
ஆபரேஷன் பண்ற கையால வெங்காயத்தை வெட்ட வச்சு அலை வச்சிட்டு இருக்க.
இப்ப தெரியுதா சமையல் எவ்வளவு கஷ்டம்னு?
ஆம்பளை பாவம் சும்மா விடாதீ.
அப்பா.
சொல்லுமா.
உங்ககிட்ட நான் ஒரு மேட்டர் பேசணும்பா.
மேட்ரா? அந்த மீட்டு மேட்ரா?
சிச்சா, இது வேற மேட்ரு.
நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். சரி, நீ சொல்ல வந்த மேட்ரை சொல்லு. என்னம்மா சொல்லு.
அது வந்து, நான் ஒரு பையனை லவ் பண்றேன்ப்பா.
லவ் மேட்ரா? சொல்லு சொல்லு சொல்லு.
சரவணா, யார் அந்த பொண்ணு?
எந்த பொண்ணுமா?
அதான் உங்க போன்ல நம்பரை சேவ் பண்ணி வச்சிருக்கீங்களே, அஸ்வினி. உங்களை ரொம்ப லவ் பண்ணுதாமே.
எங்கடா புடிச்ச அவள?
எப்படி புடிச்சீங்க?
ஏய், என்ன ஆளாளுக்கு ஆட்டை பிடிச்ச மாதிரி மாட்டை பிடிச்ச மாதிரின்னு பேசிட்டு இருக்கீங்க. இப்ப பாரு எப்படி டீசெண்டா கேக்குறேன்னு. ஏய், எப்படிடா கரெக்ட் பண்ண?
டீசென்ட் நாங்களே பரவாயில்ல. சரி விடு, நீ சொல்லு சரவணா.
நல்ல மேட்டர் தான். நேத்து கூட ஹாஸ்பிட்டல்ல நானும் ஒரு லவ் மேட்டர் தான் பேசிட்டு இருந்தேன்.
யாரு, நர்ஸ் கூடவா?
ஏய், பேஷண்ட் கூடடி.
ஏங்க, அவதான் லூசுத்தனமா லவ் அது இதுன்னு பேசிட்டு இருக்கா, நீங்களும் முட்டாள்தனமா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
மா, அந்த பொண்ணு என் கஸ்டமர்மா. ஒரு நாள் பிக்கப் பண்ண போயிருந்தேன். அப்பையிலேருந்து என் பின்னாடியே சுத்திட்டு இருக்கா.
எங்க கதையும் இப்படிதான்டா. உங்க அப்பா டாக்ஸி டிரைவரா இருந்தப்போ ஒரு நாள் என்ன பிக்கப் பண்ண வந்தாரு. அப்போ அவர் கார் ஓட்டுற ஸ்டைல பார்த்து அன்னைக்கு கவுந்தவதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த மனுஷன் கூட குப்பை கொட்டிட்டு இருக்க.
கேளு, இவளுக்கு என்ன குறைச்சல்னு கேளு.
ஏய், என் பொண்ணு ஒரு பையனை சொன்னா நல்லவனா தான் இருப்பான். வர சொல்லி பார்ப்போம். நம்ம ஃபேமிலிக்கு செட் ஆச்சுன்னா அவனே பேசி முடிச்சிருவோம்.
சரி சரி, நீங்களாச்சும் உங்க பொண்ணாச்சு, எப்படியோ போய் தொலைங்க.
ம்,
அந்த வெங்காயத்தை இன்னைக்கே சமைக்கிற மாதிரி எடுத்துட்டு வாங்க.
எடுத்துட்டு வரம்போ.
டேய் சரவணா, அந்த பொண்ணுக்கு போனை போட்டு லவ் பண்றேன்னு சொல்லு.
மா, அந்த பொண்ணு லாயர்மா, அவங்க அப்பா டாக்டரு, நான் கால் டாக்ஸி டிரைவர். அவங்க பெரிய குடும்பம், நமக்கெல்லாம் செட் ஆகாது.
அட போடா. இந்த பாரு சரவணா, ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனை புடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோ, அவன் கால் டாக்ஸி டிரைவரா இருந்தாலும் சரி, கார்பரேட் கம்பெனி ஓனரா இருந்தாலும் சரி, விட மாட்டாடா.
அந்த பையன்கிட்ட அப்பா மேட்ரை ஓகே பண்ணிட்டாருன்னு சொல்லு. வீட்டுக்கு வர சொல்லு. ம், ஆ,
தேங்க்யூப்பா. நான் இப்பவே அவன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிடுறேன்.
ம்.
சொல்லுங்க.
என்ன பிக்கப் பண்ண போறியா?
இல்லைங்க, கஸ்டமரை டிராப் பண்ண போயிட்டு இருக்கேன்.
எப்ப பார்த்தாலும் யாரையாவது பிக்கப் பண்றது டிராப் பண்றதுன்னு இதே வேலையா? சரி, இப்ப நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஃப்ரெஷ் ஆயிட்டு நான் சொல்ற இடத்துக்கு வா, அவ்வளவுதான். ஓகேவா?
சரி சரி, வரேன்.
எங்க அப்பா நம்ம லவ்வுக்கு ஓகே சொல்லுவாருன்னு உனக்கு நம்பிக்கை இல்லைல்ல? எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
எங்க அப்பா அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு, இல்லை அது வந்து
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சொல்லுங்க சார்.
சார், நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போகணும். போகிற வழியில் கொஞ்சம் இறக்கி விட்டுறீங்களா? அதுக்கு என்ன Amount ஆகுதோ நான் கொடுத்துட்றேன் சார்.
Okay sir. ஓகே சார், இறக்கி விட்டுறேன், உட்காருங்க. ஏறுங்க.
Okay sir.
யாரையும் நம்பி லிஃப்ட் கொடுக்க முடியல சார். ஏதோ நீங்கள் அர்ஜென்ட் சொன்னதுனால தான் ஏற்றினேன்.
ஏன் எதுக்கு ஏற்றுறது இல்லை? ஏதாவது பிரச்சனையா?
எங்கே சார் காரை நிறுத்தினா காரில் ஏறிட்டு கழுத்தில் கத்தியை வச்சிடுறாங்க.
அப்படியா?
உங்களை பார்த்தா அப்படி தெரியல சார். சார் என்ன சார் இது?
ஏய், வண்டியை ஓர கட்டுறேன்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நேற்று பட்டப்பகலில் பூந்தமல்லி அருகே மர்ம நபர்கள் லிப்ட் கேட்டு சென்று கால் டாக்ஸி டிரைவரை அடித்து கொலை செய்துவிட்டு காரை கடத்தி சென்றுள்ளனர். இந்த பயங்கரமான சம்பவம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது கால் டாக்ஸி டிரைவர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. டிரைவரை கொலை செய்த மர்ம நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள
கால் டாக்ஸி டிரைவர்ஸ் கொலை வழக்கை பத்தி
கால் டாக்ஸி டிரைவரிடம் கேட்போம்.
போலீஸ் தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
தொடர்ச்சியா கால் டாக்ஸி டிரைவர்களை கொன்னுட்டு காரை திருடிட்டு போற சம்பவம் எங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
சார், நான் 10 வருஷமா கால் டாக்ஸி டிரைவரா இருக்கேன் சார். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் நடந்ததே இல்லை சார்.
3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு கால் டாக்ஸி டிரைவரை கொலை பண்ணிட்டு காரை கடத்திட்டு போயிட்டாங்க.
பெரும்பாலும் இந்த சம்பவம் இரவு நேரத்துல தான் நடக்குது.
சார், இந்த ஐஃபை உலகத்துல அவங்கவுங்க வசதி தந்தபடி எத்தனையோ கால் டாக்ஸி வந்துருச்சு.
இப்போ நினைச்ச இடத்துல இருந்து போன் ஆப்ல புக் பண்றாங்க. ஒரு கஸ்டமரை ஏத்திட்டு போய் அவங்கள இறக்குறதுக்குள்ள உள்ளுக்குள்ள பயந்து பயந்து சவாரி ஓட்டிக்கிட்டு இருக்கோம் சார். இதான் இன்னைக்கு எங்களோட நிலைமை.
எங்க அப்பா கால் டாக்ஸி டிரைவர் தான். காரை வித்துட்டு இப்போ வேற வேலைக்கு போயிட்டாரு.
கஸ்டமர் போல காரை புக் பண்ணி டிரைவர் கொண்டுட்டு காரை கடத்திட்டு போறது மட்டும் தான் அவங்களுடைய மோட்டிவா இருக்கு.
ஊபர், ஓலா, ஃபாஸ்டாக் அது இதுன்னு மொபைல்ல ஆப்பை டவுன்லோட் பண்ணி கார் புக் பண்ணோம்னா இருக்கிற இடத்துல வந்து பிக்கப் பண்ணிட்டு போறாங்க.
இதனாலேயே காரை திருடுற கும்பலுக்கும் இவங்களுக்கும் நாங்க நம்புறோம்.
டிவி நியூஸை பார்த்ததுல இருந்து எங்க வீட்டுக்காரர் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்குறாரு சார். இந்த கால் டாக்ஸி நம்பி தான் நாங்க 3 வேளை கஞ்சி குடிக்கிறோம்.
அவர் போகலன்றதை விட எங்களுக்கு அவரை வேலைக்கு அனுப்புறது ரொம்ப பயமா இருக்கு.
அதே மாதிரி இவங்க பிக்கப் பண்ற இடமும் மர்டர் பண்ற இடமும் சிசிடி கேமரா இல்லாத இடமா பார்த்து தான் இதை பண்றாங்க. மேற்கொண்டு கார்ல இருக்க ஜிபிஎஸ் கருவியை டேமேஜ் பண்ணிடுறாங்க.
இப்படி பிக்கப் பண்ணிட்டு போற டிரைவருக்கு பாதுகாப்பு இருக்கான்னா இல்ல.
அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பேரும் போன் நம்பருமே ஃபேக்கா இருக்கு. அதனாலேயே இவங்களை ட்ரேஸ் அவுட் பண்ணி பிடிக்கிறதுல எங்களுக்கு சிரமமா இருக்கு.
சீக்கிரம் அந்த கொலைக்காரங்களை போலீஸ் பிடிச்சா நல்லா இருக்கும்.
என்னோட தலைமையில போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல தனிப்படை அமைச்சு தீவிரமா தேடிட்டு இருக்கோம்.
இதுவரை யாரையும் பிடிச்ச மாதிரி தெரியல.
நிச்சயமா கூடிய சீக்கிரத்துல பிடிச்சிருவோம்னு உறுதியா நம்புறோம். Thank you.
நம்மளை யாராலும் பிடிக்க முடியாது. நியூஸ் பார்த்தேன், நம்மளை பற்றின விஷயம் தான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் உஷாரா இருங்க. எக்காரணம் கொண்டு போலீஸ்களை மட்டும் பற்றாதீங்க. பார்த்து நடந்துங்க, இல்லை அண்ணன் தொலைச்சிருவார்.
சரி, நான் பார்த்துக்கிறேன். அர்ஜென்ட்டாக ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க, என்ன விஷயம்?
மகி, இது கார் கடத்துற விஷயம் இல்ல, பொருளை கார்ல கடத்துற விஷயம். சேட்டுக்கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன். ஹெராயின் பவுடரை கை மாத்தி விடணும். இது கார் கடத்துற மாதிரி ஈஸியான விஷயம் இல்ல. இதை பாருங்க, இது ரொம்ப ரிஸ்கான விஷயம். 2 கோடி ரூபாய் சரக்கு. என்ன விஜய்?
சொல்லுங்கண்ணே, வேலையை முடிச்சிடும்.
இதை பாருங்க, பவுடரை இந்த தடவை நம்ம கார்ல கடத்த வேணாம், கால் டாக்ஸில கடத்தலாம். அப்பதான் நாம மாட்ட மாட்டோம், ஈஸியா தப்பிக்கலாம்.
மாட்ட மாட்டோண்ணே. வேலை முடிஞ்ச உடனே சிம்மை தூக்கி எறிகிற மாதிரி செல்லையும் சேர்த்து தூக்கி எறிஞ்சிருவோம். ஏன்னா அந்த செல் யூஸ் பண்ணால் IMI number வச்சு நம்மளை பிடிச்சிருவாங்க.
டேய், நீங்களாம் ஃபேக் நம்பர் தானே யூஸ் பண்றீங்க?
அப்பப்போ ஃபேக் நம்பர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், பிரச்சனை வராது.
அதை விட முக்கியமான விஷயம், வேலை முடிஞ்சதும் கார்ல இருக்கிற டிஸ்பிளேவை தூக்கி எறிஞ்சிடணும். இல்லைன்னா கார் எங்க போகுது எங்க வருதுன்னு ட்ராக் பண்ணி புடிச்சிருவாங்க. இப்பெல்லாம் எல்லா கார்லயும் GPS system பொருத்திருக்காங்க. புரியுதா?
புரியுது.
ஓகேண்ணா,
வேலை முடிஞ்சதும் பணம் வந்துடும். சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, தப்பா எதுவும் செஞ்சிடக்கூடாது. பார்த்து நடந்துங்க.
முடிச்சுட்டு வரோம்.
கிளம்புங்க கிளம்புங்க.
வரேண்ணா.
வரேண்ணே.
ம்.
Hello,
Welcome to Fastrack. உங்க name sir?
Sudala Manickam.
Okay sir, உங்க கான்டாக்ட் நம்பர்?
9176397859.
ஓகே, உங்களுக்கு எங்க pickup sir?
Alwarpet, TTK road, Pondicherry, Kalapet.
Drop sir? Okay sir, உங்களுக்கு கேப் அலாட் ஆயிடுச்சு. OTP நம்பரும் டிரைவர் நம்பரும் உங்க மொபைலுக்கு SMS வந்துடும். ஃபாஸ்ட்ராக்கை அழைத்தமைக்கு நன்றி.
ஹலோ. ஆ வணக்கம் சார். ஆ சார், நான் கால் டாக்ஸி டிரைவர் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க.
ஆ எங்கே சார் பிக்கப் பண்ணணும்?
ஆழ்வார்பேட், TTK road.
எத்தனை மணிக்கு சார்?
சரியா 7 மணிக்கு.
ஆ ஓகேங்க சார், வந்துடுறேன் sir. Ah okay, thanks sir.
Hello, நான் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். எங்க இருக்க?
நான் ஒரு கஸ்டமரை பிக்கப் பண்ணுறதுக்காக சாலிகிராம் வரைக்கும் போயிட்டுருக்கேன். சரி சொல்லு, என்ன விஷயம்?
நான் நம்ம லவ் மேட்ரை எங்க வீட்டில் சொல்லிட்டேன். எங்க அப்பா ஓகே சொல்லிட்டாரு. எங்க அப்பா உடனே உன்னை பார்க்கணுமா, உன்கிட்ட பேசணும்னு சொன்னாரு.
எப்போ வர சொன்னார்?
ஷார்ப்பா 7 மணிக்கெல்லாம் எங்க வீட்டுக்கு வந்துரு.
ஹலோ அண்ணா, பாண்டிச்சேரி வரைக்கும் ஒரு ட்ரிப் போகணும், நீங்கள் போயிட்டு வரீங்களா?
தம்பி சரவணா, என் பொண்டாட்டி கூட்டிட்டு வர இன்னைக்கு ராத்திரி ஊருக்கு போறேன்பா, தப்பா நினைச்சுக்காதப்பா. சரிப்பா.
இல்லை தம்பி, ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் மலேசியா போகிறாரு. அவர் அண்ணா நகர்லேருந்து பிக்கப் பண்ணி ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணணும். அவர் ரொம்ப வேண்டியவருப்பா. அதான் நீ கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா? வேற யாராவது டிரைவர் ட்ரை பண்ண. நான் டியூட்டி முடிச்சுட்டு பேசுகிறேன். ஓகே சரவணா, சரிப்பா, நான் வச்சிடறேன்.
சரி ஓகேண்ணா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சொல்றா மச்சான்.
டேய் மாப்பிள்ள, எங்கடா இருக்க?
ஏய், வடபழனி 100 ரோட்ல இருக்கேன்டா. ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் இல்லை மாப்பிள்ள, ஈவினிங் ஒரு கஸ்டமரை பிக்கப் பண்ணோம், பாண்டிச்சேரி ட்ரிப்பு. நீ போயிட்டு வந்துறியா?
ஏன்?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, அஸ்வினியோட அப்பா ஈவினிங் 7 மணிக்கு பார்க்க வர சொல்லியிருக்காரு.
அப்படியா? சரி சரி, உன் ஆளோட அப்பனை போய் பாரு. நான் கஸ்டமரை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஹலோ.
ஹலோ, வணக்கம் சார். நான் கால் டாக்ஸி டிரைவர் கமலநாதன் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க. முதல்ல வேற யாரோ டிரைவர் பேசுனாங்க, அவர் வரலையா?
சார், அவரால் வர முடியல. நான் தான் உங்களை பிக்கப் பண்ண போகிறேன் சார்.
அப்படியா? சரி வாங்க.
எங்கே சார் வரணும்?
7 மணிக்கு ஆழ்வார்பேட் டிடிகே ரோடு.
ஆ அப்படிங்களா சார்ப்பா, 7 மணிக்கு வந்துடுறேன் சார்.
ஏதாவது டவுட் இருந்தால் ஃபோன் பண்ணுங்க.
ஆ okay sir.
பரவாயில்லையே, சொன்ன டயத்துக்கு கரெக்டாக வந்துட்டீங்க.
சார், கால் டாக்ஸி டிரைவர்னா சொன்ன இடத்துக்கு சொன்ன நேரத்துக்கு போகணும், அதான் பழகிருச்சு.
சரிதான்.
வாங்க தம்பி, காஃபி ஏதாவது சாப்பிடுறீங்களா?
இல்லைம்மா பரவாயில்ல.
கால் டாக்ஸி டிரைவர்ன்றீங்க, மாதம் எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
சார், அது டியூட்டியை பொறுத்து மாதம் ஒரு 15லேருந்து 20 வரைக்கும் கிடைக்கும் சார்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி. இப்போ இருக்கிற லவர்ஸ் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு பின்னாடி கஷ்டப்படுறாங்க. ஏன் தெரியுமா? சென்னையில் வீட்டு வாடகை, மளிகை ஜாமான், குழந்தைகள் படிப்புன்னு ஏகப்பட்ட செலவுகள் இருக்கு. இப்போ நீங்கள் வாங்குற சம்பளம் போதுமா? என் பொண்ணை எப்படி இந்த சம்பளத்தில் சந்தோஷமா வச்சுப்பீங்க?
சார், கண்டிப்பாக உங்கள் பொண்ணை நல்லா பார்த்துக்கோங்க சார். எனக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு சீட்டு போட்டிருக்கேன் சார். அது கிடைச்சதும் டியூ போட்டு சொந்தமாக ஒரு கார் வாங்கலான்னு இருக்கேன் சார்.
கார் டிரைவர்னு சொல்லிக்கிறதுக்கு இந்த காலத்தில் வைக்கப்படுறாங்க. ஆனால் நீங்கள் உண்மையை சொல்லிட்டீங்க. ஓகே, என் பொண்ணை உங்களுக்கு கொடுக்கலாம். கொஞ்சம் இதை பற்றி யோசிக்க எனக்கு டைம் கொடுங்க.
சரிங்க சார்.
அப்புறம் ஒரு சின்ன கண்டிஷன், கார் வாங்கின பிறகு தான் என் பொண்ணை உங்களுக்கு கட்டி கொடுப்பேன்.
கண்டிப்பாக சார். காரை வாங்கிட்டு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரி தம்பி, ஓகே அம்மா.
ம்.
வரேன் சார்.
ஆ வாங்க.
வரேம்மா.
ம்.
வாங்க தம்பி.